அப்படியே மெதுவாக போய் முருகர்கிட்ட நின்னது தாங்க. அப்பா, அந்த ஆளை பார்த்து நான் அழுதேன் பாருங்க, அப்படி அழுதேன் நான். நான் என்னையா தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ, எனக்கு வேலை இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி ஓன்னு அழறேன். வேற எதுவுமே கேட்கல. நான் உன்னை பற்றி பேசுனதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிரு, நீ சின்ன பையன் பேசிட்டேன், உனக்கு வந்து கஷ்டம் தெரியாதுன்னு பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடு மன்னிச்சிடு மன்னிச்சிடு. அழுவுறேன் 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 அழுவுறேன், நான் ஸ்டாப்பாக அழுவுறேன். முருகரை பார்த்தோமே மன்னிப்பு மட்டும்தான் கேட்டேன் நான் அவர்கிட்ட. சேர்ந்து ஒரே வாரம் டிசம்பர் 11 அன்னைக்கு எனக்கு ஒரு ஃபோன் கால் ஹைதராபாத்லேருந்து, நீங்கள் வந்து தெலுங்கு படத்துக்கு உங்களை கேட்குறேன். நான் சொன்னேன் தெலுங்கெல்லாம் தெரியாதுங்க, என்னால் எழுதியெல்லாம் படிக்கலாம் முடியாது, ஏதோ அது ஒரு முதியோர் கல்வி மாதிரி, அது இங்கிலீஷில் எழுதி படித்து என்னால் முடியாது, வரல. அங்கே விஜயகுமார் ஒரு டைரக்டர், இல்லைம்மா நீங்கள் வாங்க நான் எழுதி தரேன், இது பெரிய கம்பெனி, இதில் வந்து சான்ஸ் கிடைக்கிறதே கஷ்டம், நீங்கள் வாங்கன்னு. போகலாமா? சரி போ அப்படின்னு சொல்லி கிளம்பி போனது தான். 1.5 வருஷம் என்னை Murugar அப்படி மகாராணி மாதிரி வச்சிருந்தார்.